வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பெற்றோரை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்ற தெரிவி தமிழக அரசு முனைப்பா இருக்கிறது. ஆனால் சிபிஎஸ்இ பள்ளிகளில் குறிப்பாக மூன்று நாலு ஐந்து எட்டு உள்ளிட்ட வகுப்புகளில் தோல்வியுற்றால் மாணவர்கள் குறிப்பாக அதே வகுப்பில் மீண்டும் பயின்று வெளியாகக்கூடிய சூழலும் ஃபெயில் என்று அறிவித்திருப்பதாகவும் அதில் பெற்றோர்களை வலுக்கட்டாயமாக அந்த கையெழுத்து வாங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிபிஎஸ்இ அறிவித்திருப்பதாகவும் அதுக்கு பெற்றோர்கள் அனைவருமே இதை எதிர்த்து கேள்வி கேளுங்கள் எனவும் தெரிவித்தது அன்பில் மகேஷ் அவர்கள். மேலும் இது வந்து மாணவர்களிடையே இடைநிற்றலை ஏற்படுத்தும் எனவும் மாணவருடைய கல்வி தரம் என்பது தொடர்ந்து தமிழ்நாடு அதிகரித்த நிலையில் இந்த இடைநிற்றல் அதிகரிக்கும் பட்சத்தில் மாணவருடைய எதிர்காலமே முழுமையாக குலையும் நிலையில் தான் இருக்குது. அதன் அடிப்படையில் தொடர்ந்து பெற்றோர்கள் தொடர்பாக கேள்வி எழுப்ப வேண்டும் எனவும் அதனால்தான் தமிழக அரசு தொடர்ந்து அனைத்து பிள்ளைகளுக்கும் அனைத்து கட்சி சாராமல் திமுக குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த குழந்தைகள் மட்டும் கிடையாது, அனைத்து கட்சிகளையும் சார்ந்து குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்காமல் இருக்கிறோம். இது தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு வழியாக தான் இருக்கிறது. இது ஏற்கும் பட்சத்தில் ஏற்கனவே தமிழகத்திலிருந்து குறிப்பாக கல்வி முன்னேறிய மாநிலமாக தமிழகம் இருக்கிற நிலையில் தொடர்ந்து இது போன்ற சூழல் நிலவே அமர்ந்தால் தொடர்ந்து மீண்டும் குழந்தைகள் கல்வியை பின்னோக்கி செல்லக்கூடிய சூழல் நிலையில்தான் நாங்கள் தொடர்ந்து கடுமையான இந்த தேசிய கல்வியை எதிர்த்து வருகிறோம். இது முழுக்க தேசிய கல்விக் கொள்கை வழியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் எந்த பெற்றோரும் கையெழுத்து கேட்ட கையெழுத்து போட வேண்டாம், அந்த சிபிஎஸ்இ பள்ளிகளை தொடர்ந்து நீங்கள் கேள்வி கேளுங்கள் என்ற அடிப்படையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த திருச்சியில் பத்திரிகை சந்திக்கும் போது வலியுறுத்தியிருக்கிறார். குறிப்பாக கட்சி பாகுபாடு இன்றி குறிப்பாக மாணவர் நலனில் மட்டுமே அக்கறை இந்த இடைநிற்றலை குறைக்க வேண்டும். மேலும் ஃபெயில் என்பது இருக்கக்கூடாது. குறிப்பாக மாணவர் நலனை கொண்டு அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் அந்தந்த பள்ளிகள் செல்ல செயல்பட வேண்டும் அடிப்படையில் தான் தேசிய கல்விகளை கடுமையாக எதிர்ப்பதாகவும் அந்த அடிப்படையில் பெற்றோரிடம் கையெழுத்து கேட்டால் கையெழுத்து போட வேண்டாம், மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டும், மேலும் இது தொடர்பாக அங்கு வலியுறுத்த வேண்டும் எனவும் அமைச்சர் கோரிக்கை வைத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.